ஹலோ சார், ஆனந்தன் இருக்கீங்களா?
ஹலோ, ஆமாம், நீங்கள் மேடம்?
சார் ஒரு நிமிஷம் சார், அந்த ஆனந்தன் ஃபைலை கொடுங்க, அந்த வாக்கி டேக்கி அந்த பக்கம் எடுங்க. ஆ ஹலோ
ஹலோ, யார்?
சார் வணக்கம் சார். நான் இங்கே மதுரையில் cyber crime டிபார்ட்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷனில் கிரைம் பிரான்ச் டிபார்ட்மெண்ட் உளவுத்துறையிலேருந்து உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறோம் சார்.
என்ன விஷயம் மேடம்?
சார் ஒன்றும் இல்லை, உங்கள் பேரில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துருக்குறாங்க, அதை பற்றி விசாரிக்கிறதுக்காக கால் பண்ணியிருக்கிறோம் சார்.
என்னது மேடம்?
அதாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த social media வில் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி மீடியால எல்லாம் அந்த செக்ஸியான குரூப்பு, செக்ஸியான கண்டென்ட் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐயாயிரம் பேருக்கு பேரில் கம்ப்ளைண்ட் எடுத்திருந்தோம் சார்.
ஓகே
சார் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக, ஃபேஸ்புக்கில் அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக உங்கள் பேர்லேயே கம்ப்ளைண்ட் எடுத்துருக்குறாங்க.
ஓகே,
என்னங்க சார் அது கட்டில் சேட்டை ஆ அதெல்லாம் அதுக்காக உங்கள் பேரில் கம்ப்ளைண்ட் எடுத்துருக்குறாங்க சார்.
சரி மேடம்.
சார் இப்போ பார்த்துட்டிங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணி FIR போட்டு உங்களை பதினஞ்சு நாளைக்கு ரிமாண்ட் பண்ண சொல்லி ஹைகோர்ட்லேருந்து ஆர்டர் வந்துருக்குங்க சார்.
ஓகே.
சார் நாங்கள் இன்னொரு ஒன் ஹவரில் உங்களுக்கு லோக்கல் ஏரியா ஸ்டேஷன்லேருந்து நேரில் வந்து அடுத்த மிச்ச தகவலெல்லாம் கொடுப்பாங்க சார்.
ஓ அப்படியா மேடம்?
ஆ
சரி மேடம்.
சார் இப்போ பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு ஒன் ஹவரில் வந்து நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட் காப்பி வந்து லோக்கல் ஏரியா ஸ்டேஷனுக்கு அனுப்பிடுவோம்.
சரி மேடம்.
அவங்க வந்துங்க சார் அங்கேருந்து ஒரு லேப்டாப் ஒன்று எடுத்துகிட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க.
ஓகே
அந்த லேப்டாப்பை கொண்டு வந்து உங்களோட மொபைலில் கனெக்ட் பண்ணோன்னே நீங்கள் அந்த மாதிரி என்னென்னலாம் யூஸ் பண்ணீங்க, யார் யார்கிட்ட பேசுனீங்க, என்னென்ன கமெண்ட் பண்ணீங்க, அந்த ரெக்கார்டு அத்தனையுமே உங்களோட மொபைல்லேயே காமிக்கும்.
ஓகே
அந்த உங்ககிட்ட காமிச்சிட்டு இந்த அரெஸ்ட் வாரண்ட்டையும் காமிச்சிட்டு இதுக்காக தான் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து உங்களை எத்தனை மணிக்கு ரிமாண்ட் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க சார். ஓகேங்களா?
ஓகே.
ஓகேங்க சார். இந்த தகவல் சொல்லத்தான் கூப்பிட்டுருந்தோம். ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணுங்க சார். மற்ற தகவலெல்லாம் லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து வந்து நேரடியாக சொல்லுவோம்
நான் இங்கே இல்லை, ல வெளியூர் லைனுக்கு வந்திருக்கேன் மேடம். நான் நானே ஸ்டேஷனுக்கு நேராக வரேன்.
சார். அதாவது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்துங்க சார் வீட்டு சொல்கிறத கேளுங்க சார்.
எந்த ஸ்டேஷன் வரணும் மேடம்?
ஃபஸ்ட்டு வந்து வீட்டு அட்ரஸ் வருவாங்க.
சொல்லுங்கள் மேடம். ஓகே,
நீங்கள் அங்கே இல்லாத பட்சத்துக்குங்க சார் நீங்கள் அடுத்து எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லி ட்ரேஸ் பண்ணுவாங்க.
சரி.
ட்ரேஸ் பண்ணிவிட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற இதில் cyber crime எந்த ஏரியாவில் இருக்குதோ அதை வச்சு உங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க சார்.
Okay madam.
ம் சார் இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்கள் லோக்கல் ஸ்டேஷனுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க சார்.
என்னது மேடம்?
நீங்கள் இந்த நாலு ஆப்ஷனில் வேணும்னா ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம்
என்னது மேடம்? சொல்லுங்கள் மேடம்.
சார். நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஆப்ஷன் எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள்
ம் சரி மேடம்.
சார். அதாவது ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணினதை வச்சு FIR போட்டு உங்களுடைய ஃபோட்டோ அட்ரஸ் டீட்டெயில்ஸோட இந்த தப்பு பண்ணுனதுக்காக இந்த பதினஞ்சு நாளைக்கு ரிமாண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டுங்க சார் பேப்பர் டிவியில எல்லாம் news கொடுப்பாங்க.
ம் சரி மேடம்.
கொடுத்து முடிச்சுட்டு உங்களை வீட்டுக்கே வந்து ரிமாண்ட் பண்ணுவாங்க சார். இது ஃபஸ்ட் ஆப்ஷனு.
ஓகே
ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சார் நீங்களாக போய் சரண்டர் ஆனீங்கன்னா பதினஞ்சு நாள் ரிமாண்டுங்கிறது நீங்கள் பத்து நாள் ரிமாண்டில் வெளியில் வந்துடலாம்.
ஓகே,
மூணாவது ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா சார் நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு சலான் ஒன்று அனுப்புவோம்.
சரி.
அந்த சலானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்கும்.
ம்
அந்த பதினஞ்சு நாள் டைமில் நீங்கள் அந்த சலானை கொண்டு போய் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் காமிச்சு ஃபைன் கட்டிக்கலாம்.
ம்
அப்படி கட்டிட்டீங்கன்னா சார் கேஸ் நடந்து முடியிற வரைக்கும் நீங்கள் தினமும் மூணு தடவை போய் ஸ்டேஷனில் கையெழுத்து மட்டும் போட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா போதும் சார், உங்களை ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. இது வந்து மூணாவது ஆப்ஷனுங்க.
ஓகே.
நாலாவது ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா சார், ஆன்லைன் மெத்தட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் டைம் கொடுப்பாங்க சார்.
ஓகே.
அப்படி இன்றைக்கி மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு ஃபைன் கட்டிட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் பண்ணியிருக்கிற இந்த தப்புக்காக உங்கள் பேரில் போட்டிருக்கிற இந்த கேஸ் வந்து டோட்டலாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க சார்.
ஓகே.
இதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி பண்ணி விட்ருவாங்க சார். இது வந்து நாலாவது ஆப்ஷனு.
சரி மேடம்.
இந்த நாலு ஆப்ஷனில் நீங்கள் என்ன ஆப்ஷன் எடுத்துக்கிறீங்க சார்?
இப்போ நான் ட்ராவலில் இருக்கேன் மேடம். நான் இப்போயும் டவர் கட் ஆயிரும். நீங்கள் பேசுகிற டவர் கட் ஆயிரும். ஒரு ஒன் ஹவரில் நான் திருப்பி கூப்பிட்றேன், நானே கூப்பிட்றேன் மேடம். நான் ட்ராவலில் இருக்கேன். ஒன் ஹவரில் திருப்பி நானே கூப்பிட்றேன் மேடம். ஹலோ ஹலோ மேடம், கேட்குதா மேடம்?
ஹரி ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ இந்த சேனலில் ஒரு புதுமையான விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக வந்து நீங்கள் ஃபோன் கால் பண்ணிங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு awareness உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து செக்ஸ் abuse அப்யூஸ்மெண்ட் ஏதாவது பண்ணுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து எயிட்டீன் ப்ளஸ் சேனலில் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளத்துலேருந்து உங்கள் நம்பரை எடுத்து உங்களுக்கு கால் ஃபார் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ நடந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் வரைக்கும் நம்ம இருக்க awareness ன்னு சொல்லி கொரோனா இதுக்கு கொடுத்துருப்பாங்க. சில நேரம் வந்து ஓடிபிக்கு வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஓடிபி சொல்லுங்கள், உங்கள் ஏடிஎம் வந்து பின் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, ஏடிஎம் கார்டு எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, உங்களுக்கு புது கார்டு தரோம் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு கால் ஃபார் பண்ணி நிறையா வந்து பணம் பறிக்கிற கும்பல் இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ சமீபத்தில் இந்த மாதிரியான அப்யூஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி abuse பண்ணுற மாதிரியான நிறைய ஃபோன் கால்லாம் வந்துட்டு தான் இருக்குது. எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் இதில் வந்து எடுத்து சொல்லியிருக்கேன் நான். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜ் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. இந்த வீடியோவோட இதில் நான் ஆடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் கீழே வந்து படம் வந்து வேறு மாதிரி வரும், அதாவது நார்மலான வரும். என்னோட சேட் பண்ணது, அதாவது நான் வந்து இதை போலீஸ் கம்ப்ளைண்ட்டாக நான் ரிஜிஸ்டரே பண்ணிட்டேன். நான் கம்ப்ளைண்ட்டே பண்ணிட்டேன். அந்த கம்ப்ளைண்ட் பண்ணதுக்குரிய டைப்பிங் நான் என்ன டைப் பண்ணியிருக்கேன்றதை உங்களுக்கு நான் போட்டுட்டு அவங்க என்ன பேசுனாங்கன்றது ஆடியோ உங்களுக்கு வரும். நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்த்து நீங்கள் பயப்படாமல் நீங்களே ஒரு முடிவு எடுங்க கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.